49வது சென்னை புத்தக கண்காட்சியில் அரங்கு எண் 659 கர்ண வித்யா அறக்கட்டளையினுடைய பார்வை மாற்றுத்திறனாளி எழுத்தாளர்களின் படைப்புகள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இப்பொழுது நம்மிடையே மிகச்சிறந்த இலக்கிய விமர்சகரும் அரசு பள்ளி ஆசிரியருமான திரு ராமன் நம்மோடு இருக்கிறார். அந்தககவி பேரவை எனும் மிகப்பெரிய பேரவையினுடைய செயலராக இருந்து பல இலக்கிய கூட்டங்களை ஒருங்கிணைத்திருக்கிறார். அந்த இலக்கிய கூட்டங்கள் பலரின் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஒளியை ஏற்றி வைத்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அவரோடு ஒரு சில வார்த்தைகள் இப்பொழுது உரையாடுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், முதல்ல இந்த புத்தக கண்காட்சி பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அப்புறம் நம்முடைய அரங்கு எப்படி இருக்கிறது, நம்முடைய அரங்கில் உள்ள எழுத்தாளர்கள் உங்களுக்கு ஒரு சில பேரை தெரியும் உங்களுக்கு, அவங்கள பற்றின கருத்துக்களும் அவருடைய படைப்புகள் பற்றிய செய்திகளையும் நம்முடைய நேயர்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஏற்கனவே அழகாக நண்பர் சொன்னார். இந்த 49வது புத்தக கண்காட்சி என்பது உண்மையிலே சென்ற ஆண்டை காட்டிலும் மிக சிறப்பான முறையில் இருக்கிறது என்று சொல்லலாம். எங்கு பார்த்தாலும் கூட்டம், அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் வந்து இங்கே அலைமோதி கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக இந்த நம்முடைய கர்ண வித்யாலயா அறக்கட்டளை பற்றி அவர் கேட்டிருக்கின்றார். உண்மையிலே இது நமக்கென்று ஒரு ஸ்டால் நிச்சயமாக இருக்க வேண்டும். இது இப்பொழுதுதான் கொஞ்சம் ஒரு கடந்த ஒரு 5-6 ஆண்டுகளாகத்தான் இருக்குது என்று நினைக்கின்றேன். இதற்கு முன்பெல்லாம் இது மாதிரி நமக்கென்று ஒரு ஸ்டால் இருக்குமா, அமைப்பார்களா என்ற ஒரு ஏக்கம் நமக்குள் இருந்தது. அந்த ஏக்கத்தை போக்குகின்ற வகையிலே இந்த ஸ்டால் கர்ண வித்யாலயா அறக்கட்டளை தொழில்நுட்ப சென்டர் வந்து இங்கே அமைந்திருக்கிறது. இதில் இன்னொரு சிறப்பான விஷயம் என்னென்று சொன்னால், நம்முடைய பார்வையற்றோருடைய படைப்புகள் எல்லாம் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதிலே நமக்கு நெருக்கமான, நமக்கு அறிமுகமான, நமக்கு பரிச்சயமான அவருடைய எழுத்தாளர்களுடைய புத்தகங்களாம் இங்கே வரிசைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே பேராசிரியர் முருகேசன் ஐயா அவர்கள் எழுதிய கூண்டிலேற்றப்படாத குற்றவாளிகள் என்ற புத்தகம் உங்கள் எல்லோரும் நிச்சயமாக எல்லோரும் படித்திருப்பீர்கள். அந்த புத்தகம் இங்கே நம்ம படிக்காதவர்கள் நிச்சயமாக அந்த புத்தகத்தை வாசிக்க வேண்டும். ஏன் என்று சொல்ல, நம்முடைய பார்வையற்றுடைய வாழ்க்கையில் எப்படி அந்த வாழ்க்கையை நிச்சயமாக மிக சிறப்பான முறையில் அதை படம் பிடித்தப்பட்டு காட்டப்பட்டிருக்கிறது. அங்கே குற்றவாளிகளை, இங்கே யாரெல்லாம் குற்றவாளிகள், அவர்களை என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் அந்த நூலிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த புத்தகத்தை வாசிக்கலாம். ஸோ அது மட்டுமல்ல, பேராசிரியர் சரவணன் அவர்கள் எழுதிய புத்தகம் இருக்கிறது. நண்பர் பேராசிரியர் மகேந்திரன் அவர்கள் அவர் எழுதிய, அவர் வந்து நாள்தோறுமே அவர் நம்முடைய சமூக வலைதளங்களில் அவர் எழுதிய கவிதைகள் இங்கே நம்ம எல்லோரும் அதை வாசித்திருப்போம். அந்த புத்தகத்தை தொகுத்து இங்கே புத்தகமாக இங்கே வெளியிட்டிருக்கின்றார். அந்த புத்தகமும் நாம் படித்து நிச்சயமாக ஒவ்வொருவரும் அந்த சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற பிரச்சனைகளை எதிர்கொண்டு அதை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் மிக சிறப்பான முறையிலே பேராசிரியர் மகேந்திரன் அவர்கள் அந்த கவிதையை படைத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, தாகிரா, இது மாதிரியான நம் பார்வையற்றோருடைய படைப்புகள் இங்கே மிக சிறப்பான முறையில் வரிசைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்திற்கு நம்மை போன்றவர்கள் நிச்சயமாக இந்த அரங்கிற்கு வர வேண்டும். இந்த அரங்கத்துடைய அனுபவத்தை நாம் ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. மிகச்சிறந்த கருத்துக்களை ரொம்ப ஆழமாக பேசினார். இன்னொரு விமர்சகரோடையோ இல்லை எழுத்தாளரோடையோ உங்களோட வந்து சந்திக்கிறேன். நன்றி.